ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இணையத்தில் ட்ரெண்டில் இருந்த கேர்னிவோர் டயட்டை தீவிரமாக பின்பற்றியதால் சிறுநீரகத்தில் கற்கள் வளர்ந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுள்ளார் டிக்டாக் பிரபலம் இவ் கேத்ரின். இருபத்தி மூன்று வயதான கேத்ரின் காய்கறி, பழங்கள், தானியங்கள் ஆகியவற்றை தவிர்த்து முட்டை, தயிர், சிக்கன், பன்றி இறைச்சி, தண்ணீர் போன்றவற்றை மட்டுமே சாப்பிட்டு வந்துள்ளார். இந்த வகையான டயட்டை பின்பற்றும் பொழுது நார்ச்சத்து குறைந்து சிறுநீரகங்கள் பாதிக்கப்படுவதாக மருத்துவர்கள் எச்சரிக்கிறாங்க. அவருடைய சிறுநீரில் ரத்தம் போன்ற கடுமையான அறிகுறிகள் வந்த பிறகு அவசர சிகிச்சையா மருத்துவமனைக்கு வந்திருக்கிறார். அதிக புரத உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது அது சிறுநீரக பாதிப்பை ஏற்படுத்தும். நார்ச்சத்தை குறைவாக சாப்பிடுவது மலச்சிக்கல், தலைவலி, வாய் துர்நாற்றம் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சிவப்பு இறைச்சி மற்றும் பதப்படுத்தப்பட்ட இறைச்சியில் அதிக அளவு நிறைவுற்ற கொழுப்புகள் இருப்பதால இதய நோய்க்கான ஆபத்தும் அதிகரிக்குது. சமீப ஆண்டுகளில் இறைச்சி, மீன், கோழி இறைச்சி போன்ற மாமிச உணவுகள் சமூக ஊடகங்களில் அதிக அளவு விரும்பப்பட்டும் அப்படிப்பட்ட உணவுகள் அதிக அளவு வீடியோக்களாக வெளியிடப்பட்டும் வருது. இந்த வீடியோக்களை பார்க்குறவங்க அதிக அளவு மாமிச உணவுகளை விரும்புவதா ஆய்வுகளும் சொல்லுது. இப்படி சாப்பிடும் பொழுது அது சிறுநீரகத்தை அதிகமாக பாதிக்குது எனவும் சொல்றாங்க. கேர்னிவோர் டயட் எனப்படும் மாமிச உணவுகளை மட்டுமே சாப்பிடக்கூடிய இந்த பழக்கம் பல்வேறு விதமான பிரச்சனைகளை உடலுக்கு ஏற்படுத்தும் என சொல்லப்படுது. மிக முக்கியமா சிறுநீரகங்களை இது பாதிக்கும் என சொல்றாங்க. அதுலயும் சிறுநீரகக்கல் ஏற்பட அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் சுகாதார நிபுணர்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த உணவு முதுமையை மிக வேகமாக கொண்டு வரும், உடல்ல வீக்கங்களை ஏற்படுத்தும் எனவும் சொல்றாங்க. இப்படிப்பட்ட உணவு முறைகளை நாம் எடுத்துக்கொள்வது நெருப்புடன் விளையாடுவது என நிபுணர்கள் சொல்றாங்க. சீரான உணவுகளை சாப்பிட்டு வருவதன் மூலமாக மட்டுமே நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். எல்லா வகையான உணவுகளும் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளும் நம்முடைய உடலுக்கு தேவை. அப்படிப்பட்ட ஆரோக்கியமான உணவுகளை எடுத்து வரும் பொழுது மட்டுமே நம்முடைய உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும் என சொல்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் நோய்களும் அண்டாது என சொல்கிறார்கள்.